பராசரர் ஜோதிட மணிமன்றத்தில் பயணிக்கக்கூடிய அனைத்து ஜோதிட சொந்தங்களுக்கும் கரூர் அஸ்வ மணிமேகலையின் அன்பான வணக்கங்கள். இன்று அமாவாசை தினத்தை ஒட்டி ஒரு அருமையான ஒரு தலைப்பு. அனைவருக்கும் அமாவாசை திதி இன்று முன்னோர்களுடைய, அதாவது இறந்து போன நல்ல ஆத்மாக்களுடைய அனுகிரகங்கள் பெற்று அனைவரும் சிறப்பாக வாழ சிறப்பாக வாழ வேண்டும் என்று முன்னோர்களை வணங்கி கேட்டுக்கொள்கிறேன். அதாவது ஒரு ஜாதகத்துல கேள்வி என்ன? அமாவாசை திதியில் பிறந்தவர்கள் உண்மை பேசுவார்களா, பொய் பேசுவார்களா? பேசுவார்களா? தங்களுடைய உன் அனுபவம் சார்ந்த உண்மையான பதிவை தெரிவிங்கள் அப்படின்னு குழுவில் இன்னைக்கு கேள்வி கேட்டு அது ஒரு ரொம்ப பரபரப்பாக பேசிட்டு இருக்கிற மாதிரி ஒரு விஷயம் போகுது. யாரும் ஒரு தனிப்பட்ட நபர்கள் அப்படிங்கிற விஷயத்துக்கெல்லாம் போக வேண்டாம். ஏன்னா அமாவாசை திதி என்பது முதல்ல அந்த தலைப்புக்கு ஒரு வணக்கம், நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா இது இது வரைக்கும் நான் பேசினதில்லை. அமாவாசை யோகம் என்பது பல தலைவர்கள் நம்ம குழுவிலே இப்போ போட்டிருந்தாங்க. இந்த காமராஜர்ல இருந்து கலைஞர்ல இருந்து எல்லாமே கக்கன்ல இருந்து எல்லாத்தையுமே போட்டிருந்தாங்க. அப்போ பெரிய பெரிய தலைவர்கள் எல்லாமே அமாவாசையில் அமாவாசை திதி என்று பிறந்து பொய் பேசுபவர்களாக, ஃப்ராடு பேசுபவர்களாக, புழுகினியாக அப்படிலாம் குழுவில் பேசிட்டு இருக்கிறாங்க. அப்படிங்கும்போது எப்படி இப்படி தலைவர்கள் வந்தார்கள் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? எல்லாமே ஜோதிடத்துல சொல்லக்கூடிய விஷயங்கள் தான். அப்போ இந்த விஷயத்துக்கு மறுபக்கம்னு ஒண்ணு இருக்கு. அதை நம்ம ஆராய்ஞ்சு பார்க்கணும். நம்மளாம் ஜோதிடர்கள். சாதாரணமா எனக்கு இருக்கு, உனக்கு இருக்கு, நான் அப்படி இல்லை, நீ இப்படி இல்லை, நான் பார்த்த ஜாதகம் அப்படிதான், ஃப்ராடு, பொய்யா பேசுவோம், அப்படியெல்லாம் வந்து நம்ம பேசக்கூடாது. இதுல இரு இரு பக்கமும் இருக்குது. எந்த ஜாதகத்தை எடுத்துக்கிட்டாலும் இரு பக்கங்கள் இருக்கு. ஒரே மாதிரி ஜாதகங்கள் இல்லை. அதுதான் நம்ம அனுபவத்துல பார்த்தது. இப்ப அமாவாசை திதியில் பிறந்தவர்கள் எனும் பொழுது இதற்கு ஒரு சில ரூல்கள் நான் பார்க்கப்பட்டது என்னன்னு கேட்டீங்கன்னா, என்னுடைய அனுபவத்துல அமாவாசை திதி என்பது சூரியனும் தன்னுடைய ஆத்மகாரகனான சூரியனும் தன்னுடைய பலத்தை இழக்கின்றார். சந்திர பகவான் நம்ம பூமியில தான் வாழ்றோம் இல்லையா? நம்ம பூமியில வாழ்றோம். நம்ம பூமியில வாழும்போது அந்த பூமிக்குண்டான சந்திர பகவானும் அந்த இடத்துல அஸ்தங்கமாகும்போது, அதாவது தன்னுடைய ஒளியை இழக்கும் பொழுது, அப்போ இரு தாய் தந்தைக்கு உண்டான நம்ம நம்மளுடைய பாரம்பரியத்துக்கு உண்டானது பகல்ல சூரியன், ராத்திரியில சந்திரன். இவங்க ரெண்டு பேருமே தன்னுடைய ஒளியை இழந்து, தன்னுடைய பார்வையை இழந்து, தன்னுடைய பலத்தை இழந்து, நேந்திரம் நேத்திரம் நேந்திரம் அற்று ஜீவனற்று இருக்கக்கூடிய நாட்களில் ஒரு ஜீவன் கருத்தரிக்கிறது, ஒரு ஜீவன் பிறக்கிறது என்றால் அந்த ஜீவனுக்கு இந்த சந்திரனால் கிடைக்கக்கூடிய மனோ வலிமையும், ஏன்னா நம்ம அந்த பூமியில வாழ்றதுக்கான அனைத்துமே நம்ம ஒரு நம்ம ஒரு நினைக்கிறோம், நினைக்கும் போது அது நடக்குது. ஒரு விஷயத்து மேல நம்ம ரொம்ப தீவிரமா ஒரு விஷயத்தை வைக்கிறோம், அது நமக்கு அதை நம்ம சீக்கிரத்திலே அடையிறோம் அப்படின்னா கண்டிப்பா அந்த சூரியனும் சந்திரனும் தேவை. அது உறவுகளாக இருந்தாலும் சரி, சொத்துக்களாக இருந்தாலும் சரி, சொந்தங்களாக இருந்தாலும் சரி, ஆஹ் ஆள் அடிமை சேவகம், அரசு அங்கீகாரம், அதிகாரம் எதாக இருந்தாலும் சரி, சூரியன் சந்திரன் ரொம்ப முக்கியம். ஒரு மன வலிமை, பகுத்தறிந்து செயல்படுவது எல்லாத்துக்கும் சந்திர பகவான் தேவை. அப்ப இவங்க ரெண்டு பேரும் கெடும்போது நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா, ஆஹ் இவங்க பொய் பேசுவாங்க, சமயத்துக்கு தகுந்த மாதிரி மாறி மாறி பேசுவாங்க, இவனுக்கு யோசிக்க தெரியாது, முன்னோர் அனுகிரகம் கிடைக்காது, சிந்திச்சு பேச மாட்டான், இப்படியெல்லாம் நம்ம சொல்லுவோம். ஆனா அது எல்லா ஜாதகத்துக்கும் இது உண்மைதான். ஆனா எல்லா ஜாதகத்துக்கும் அது பொருந்துறதில்லை. இதுல இது எங்க இருந்தா பிரச்சனை ஆகுது அப்படின்னா, லக்னத்திற்கு ஆறு எட்டு பனிரெண்டுல, அதாவது லக்ன பாவிகளோடோ லக்னத்திற்கு பாவிகள்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி ஆறு எட்டு பன்னெண்டு லக்னத்திற்கு ஆறு எட்டு பன்னெண்டு தான் பாவி. அப்போ அவங்களோடு சேர்ந்து அந்த மறைவு ஸ்தானங்கள்ல இருக்கிறது அப்படிங்கிறதும் அவங்களோடு சேர்ந்து இருக்கிறதும் சுபர்கள் யாருமே பார்க்காத பொழுது அப்படிங்கும்போது அதனுடைய வீரியம் கொஞ்சம் ஜாஸ்தி இருக்கும். இது நாம் பார்த்த உண்மை. அதுக்காக அவங்க பொய் பேசுறாங்கன்னு சொல்றதை விட அவர் அவர்களால் அந்த மனம் போன போக்குலதான் போக முடியுது. ஒரு தரமா யோசிச்சு சிந்திச்சு செயல்படுறதுக்கு நிதானிக்கிறதுக்கு முடியறது இல்லை. அப்போ சரி, லக்ன பாவின்னு சொல்லக்கூடிய ஆறு எட்டு பன்னிரெண்டு ஆறு எட்டு பன்னிரெண்டு வீடுகளில் இவங்களோடு சேரும் பொழுது சுபர்கள் பார்வை இல்லை. அப்போ அதெல்லாம் இருந்தா அப்படின்னு எடுத்தோம்னா, இப்போ நம்ம சொல்ற விஷயம் ஒண்ணு சொல்றோம் இல்லையா, சூரியன், அதாவது சூரியன் சந்திரன் சேர்க்கை, சூரியன் சந்திரன் பார்வை, அமாவாசையும் பௌர்ணமி, கடல் அலைகளும், நீங்க நீங்க நீர்நிலைகள் எல்லாமே கொந்தளிக்கும்.
இந்த மனம் பேதளித்தவர்கள், பித்து பிடித்தவர்கள் அனைவருமே அமாவாசை அன்னைக்கு பார்த்தீங்கன்னா, பௌர்ணமி அன்னைக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு மாதிரி மனசை கட்டுப்பாடு படுத்த முடியாம இருப்பாங்க. அது பேய் பிடிச்சவங்களையும் சொல்லுவாங்க. கொஞ்சம் மன வலிமை குன்றியவர்கள், பயந்த சுபாவம் இருப்பவர்களும் பார்த்தா ரொம்ப பயப்படுவாங்க. அந்த பயம் ஏன் வருதுன்னா சூரியன் சந்திரன் பலம் இல்லாததுனால வருது. அப்போ நீங்க பாத்தீங்கன்னா அந்த கடல்கள் அந்த கடல்களும் ஆறுகளும் நதிகளும் நீர்நிலைகளும் ரொம்ப ஆக்ரோஷமா கொந்தளிக்குது. அப்படிங்கும்போது ஏதோ ஒரு சக்தி அது இருக்கத்தானே செய்யுது அமாவாசை அன்னைக்கு. அதை நம்ம மறுக்க முடியாது இல்லையா? ஆனா இது எங்க ஜெயிக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, சூரியன் சந்திரன் அமாவாசையாகும் போது லக்னத்திற்கு லக்னத்திற்கு சுபர், லக்ன சுபர்கள்னு சொல்லுவோம் இல்லையா? லக்ன சுபர்கள்னு யாருங்க? லக்னத்திற்கு எந்த லக்னமாக இருந்தாலும் ஐந்து ஒன்பது உம் ஒன்னைந்து ஒன்பதுக்குண்டான வீடுகளில் அமர்வது, ஒன்னைந்துக்குண்டான கிரகங்களோடு இணைவது, சுபர்கள், இயற்கை சுபர்கள்னு சொல்லக்கூடிய இயற்கை சுபர்கள்னு சொல்லக்கூடிய கிரகங்கள் குரு, சுக்கிரன், வளர்பறை, அந்த அந்த வளர்பறையை நோக்கி போற சந்திரன், அந்த மாதிரிலாம் வந்து இருக்கும்போது இதெல்லாம் நம்ம வந்து பாத்தீங்கன்னா ஒரு லக்ன லக்ன சுபர் அப்படின்னு சொல்றதும் சரி, இயற்கை சுபர்கள் அப்படிங்கிறதும் ஒண்ணுக்கு மேற்பட்ட கிரகங்கள் பார்க்கும் பொழுது ஆட்டோமேட்டிக்கா வந்து பாத்தீங்கன்னா அது அபரிமிதமான லா அபரிமிதமான யோகத்தை அவங்க ஒரு கோல் போடுவாங்க, அங்க பத்து கோல் வந்து டக்கு டக்கு டக்குன்னு விழுகும். ஒரு மாங்காய்க்கு கல் எறிவாங்க, பத்து மாங்காய் விழுகும். அதெல்லாம் கலைஞரை பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும். அப்போ அது அது மட்டும் தானா அப்படின்னா எனக்கு தெரியும். நான் இரண்டு மூன்று ஜாதகங்களை இந்த இடத்துல உங்களோட பகிர்ந்துக்கிறேன். இப்ப நம்ம கலைஞர் ஐயா ஜாதகம் உங்களுக்கு தெரியும். சூரியன் சந்திரன் ஆஹ் ரிஷபத்துல அப்படின்னாலும் அமாவாசை திதியாக இருந்தாலும் அங்கு லக்னாதிபதி சந்திரன் உச்சம் பெறுகிறார். அப்போ ஒரு ஒரு கிரகம் உச்சகதியில போய் அமாவாசைங்கும் போது அந்த அந்த பலன் மறுக்கப்படுகிறது. அவருடைய புத்திசாலித்தனம், படைப்பாற்றல் மாதிரி ஒரு ஞானத்தை, அறிவை, மனோபலத்தை அவருக்கு கொடுக்குது. சரி, அது மட்டும் தானா? நம்ம இப்ப நீங்க ஒரு ஒரு லக்னம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நீங்க சூரியனும் சந்திரனும் மிது மீனத்துல இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. சூரியனும் சந்திரனும் மீனத்துல இருக்கு. அந்த வீட்டு அதிபதி கடகத்துல உச்சம் பெற்று, குரு பகவான் உச்சம் பெற்றிருக்காரு அப்படின்னா பரிவர்த்தனையில ஆட்சி பெற்றுருவாங்க. பரிவர்த்தனையில ஆட்சி பெற்றுருவாங்க. அந்த சூரியன் சந்திரன் அமர்ந்த வீட்டு அதிபதி உச்சகதியில போகும்போது இந்த பலன் அபரிமிதமான யோகத்தை செஞ்சுட்டு போயிடும்.
இந்த மாதிரி நிறைய ஜாதகங்கள் நான் பார்த்துருக்கிறேன். அதாவது ஜெயிச்ச ஜாதகங்கள். ஹிஸ்டரியில ஒரு பெரிய மனுஷன் நம்ம நம்ம ஊருக்குள்ள நம்ம பார்க்குற ஆளுகளுக்குள்ள ஒரு பலமான ஒரு ஃபேஸ்மெட் போட்டு நல்ல ஒரு பெரிய மனுஷன் சொல்ற அமைப்புல இருக்கிறவங்களை பார்த்தீங்கன்னா, இந்த சூரியன் சந்திரனுடைய அமாவாசையா இருந்தாலும் அந்த வீடு கொடுத்தவன் வழுக்கிறான் அப்படிங்கும்போது அந்த சந்திரனோ சூரியனோ உச்சகதி ஆட்சிகதி இப்படிலாம் வரும் பொழுது பார்த்தீங்கன்னா இதனுடைய பவர் அபரிமிதமா வேலை செய்யுது. அதுதான் இங்க இருக்கிற விஷயம். அது நம்ம அதெல்லாம் புரிஞ்சுக்கணும். நம்ம ஜோதிடர்கள் சாதாரண மனிதர்கள் மாதிரி வந்து நம்ம வந்து ஐயோ அமாவாசையில பிறந்துட்டா இவன் பொய்யா பேசுவான்டா, திருடன்டா, இவன் திருடனா யாரும் கண்டுபிடிக்க முடியாதுடா, சமாளிக்க தெரிஞ்சவன்டா, இப்படிலாம் நம்ம வந்து எல்லாத்தையும் பொத்தம் பொதுவா சொல்லிடக்கூடாது. அதுக்காக அது இல்லைன்னு சொ மறுக்கப்படுறதுக்கு இல்லை, இருக்கு, ரெண்டுமே இருக்கு. ஆராயணுமா இல்லையா? அப்போ இங்க என் அனுபவத்துல என்னுடைய சொந்தத்துல என் தம்பி எங்க அத்தை பையன் ஜாதகம் வந்து பாத்தீங்கன்னா சிம்ம லக்கணம், பனிரெண்டாம் இடத்துல சூரியன் சந்திரன் புதன், சூரியன் சந்திரன் புதன் ராகு, மூன்று நான்கு கிரகங்கள் பனிரெண்டாம் இடத்துல, லக்னத்திற்கு பன்னிரெண்டு, லக்னத்துல குரு மாந்தி பன்னிரெண்டாம் இடத்துல. மற்ற கிரகங்கள் தேவையில்லைன்னு நினைக்கிறேன். இப்ப இது என்ன ஆச்சு அப்படின்னா, இந்த சூரியன் சந்திரன் அப்போ லக்னத்திற்கு லக்னாதிபதியான சூரியனும் பன்னெண்டுல மறையுது. அதற்கு பூர்வ புண்ணிய சிம்ம லக்னத்துக்கு பூர்வ புண்ணியாதிபதியான குருவினுடைய பார்வையும் அங்கு கிடைக்கல. பாக்கியாதிபதினு சொல்லக்கூடிய சுப பாக்கியாதிபதி நாலு ஒன்பதுக்கு அதிபதியான செவ்வாயும் இரண்டாம் இடத்துல செவ்வாசனை காம்பினேஷன்ல உட்காந்துக்குச்சு, அதுவும் பார்க்கல. அப்போ சுபர்கள் சொல்லக்கூடிய பாக்கியாதிபதியோ பூர்வ புண்ணியாதிபதியோ பார்வை பெறல. சூரியன் சந்திரன் ராகுவுடன் சேர்ந்து புதனோடு சேர்ந்து அமர்ந்ததுனாலயோ என்னவோ அவன் அவன் பொய் பேச மாட்டான். ஆனா அவனுடைய லைஃப் பொய்யா போயிருச்சு. சொன்னதெல்லாம் லைன் இருக்குன்னு சொன்னதெல்லாம் என்னாச்சு, முப்பத்தி நாலு வயசுல திருமணத்திற்கு ரெடி பண்ணும்போது இந்த வர்றேன்ட்டு போனவன் தான் இன்னைக்கு வரைக்கும் வரல. பொண்ணு பார்த்து வச்சிருக்கான், பொண்ணு பார்க்க வர்றேன்னு சொன்னவன் வரல. கல்யாணம் பண்ணி செட்டில் ஆயிட்டானா, செத்து போயிட்டானா, எங்க போயிட்டான்னே தெரியல. அப்ப அவன் லைன் என்னாச்சு கேட்டா கடன் ஆயிடுச்சுங்கிறாங்க, அங்க லைனே இல்லைங்கிறாங்க, காசே இல்லைங்கிறாங்க, அவன் கடன் வாங்கிட்டு இருந்தாங்கிறாங்க, தண்ணி அடிச்சுக்காங்கிறாங்க. எப்படி பணம் அப்படி ஒரு அப்படி ஒரு பையனும் அல்ல அவன். எங்கனால கண்டே பிடிக்க முடியல. அப்போ இந்த இடத்துல லக்னம் பலம் இழந்துருச்சு அப்படிங்கும்போது லக்னாதிபதி அமாவாசையில பிறந்துருச்சு. ஆடி அமாவாசை, இந்த பையன் ஆடி அமாவாசையில பிறந்திருக்கான். லக்னத்திற்கு பனிரெண்டு.
அப்போ இந்த இடத்துல எந்த ஜாதகத்தையும் தன்னுடைய சொந்த அனுபவங்கள் என்பதை கோர்த்து தான் ஒரு பலனை நீங்க சொல்லணுமோ தவிர, பொத்தம் பொதுவா வந்து ஆமாங்க எல்லா பயிலும் அப்படிதான் அப்படிங்கிறதோ, அல்லது ஏ நான் அப்படி இல்லை அப்படிலாம் இந்த கருத்துல ஒத்துக்கவே முடியாதுங்கிறதோ அல்ல. நிறைய காரணங்கள் உண்டு. அவர்கள் பொய்யாக இல்லை என்றாலும் கூட அவர்களுடைய மனமோ அல்லது லாஸ் ஆயிடுச்சுன்னா லாஸ் ஆயிடுச்சுன்னு வந்து நிக்கிறதுக்கோ, ரெண்டு மூணு ட்ரிப்பு லைன் லாஸ் ஆயிடுச்சு, லைன் தோத்துருச்சு, வந்து தோத்துருச்சுன்னு நின்னா மறுபடியும் மறுபடியும் அமௌண்ட்டை போட்டு மறுபடியும் மறுபடியும் கடை வச்சு கொடுத்தாங்க. ஆனா கடைசி தடவை வரல, தோத்து போயிருந்தவன் வந்திருந்தாலும் ஒரே பையன் வந்திருந்தாலும் பரவாயில்ல. இன்றைக்கு இன்றைக்கு வரைக்கும் பதினாலு வருஷம் ஆச்சு, இன்னைக்கு வரைக்கும் அவன் எங்க இருக்கான், உயிரோட இருக்கானா இல்லையா தெரியல. அப்போ ஒரு கிரகம் வந்து அவன் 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 இத்தனை நாளா பொய்யாதான் நம்ம கிட்ட பேசியிருக்கான், அவன் இவன்லாம் மனுஷனான்னு இன்னும் எங்க அத்தை மாமன் திட்டுறது வந்து என்னால அது கேட்க முடியல, நம்ப முடியல. இது அமாவாசை திதி கொடுத்தது. லக்னாதிபதியா போச்சு, விரையாதிபதியா போச்சு, ராகுவுடன் சேர்ந்து ரொம்ப மிரட்ட ஆரம்பிச்சிருச்சு. சூரியன் சந்திரன் மனோவலிமை, ராகு சேரன்னு ரொம்ப மிரட்டு. எத்தனை தடவை இவங்ககிட்ட கெட்டு போய் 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 போறதுன்னு போனானா இல்ல இல்லையா ஆள தெரியல. அப்போ ஒரு அனுபவ ரீதியாக ஒரு கழுத்து கருத்துக்களை ஆராய்ந்து பதிந்தால் நாம் சிறப்பு வாய்ந்த ஜோதிடர்கள் என்பது பட்டை தீட்டப்பட்ட அமைப்பாக இருக்கும் என்பதை கூறி இந்த பதிவையும் நிறைவு செய்கிறேன். பதிவு போட்ட அனைத்து சொந்தங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகளும் வாழ்த்துக்களும். நன்றி, வணக்கம். அதே மாதிரி இந்த அமாவாசை திதியில பிறந்தாச்சு, மறைஞ்சாச்சு, இனி வர்ற ஜாதகங்கள் பாதிக்கும் போது அதை சரி பண்ண என்ன பண்றது? நான் பரிகாரம்னு ஒண்ணு இருக்குல்ல, எப்பவுமே ஒரு விஷயங்கள் ஒரு ஒரு காரணம் இல்லாமல் காரியம் இல்லை. ஒரு கிரகம் கெடும்போது அதற்கான பரிகாரங்கள்னு ஒண்ணு இருக்கு இல்லையா? ஆத்மகாரகன் மன அந்த பலம் இழக்கும் பொழுது அந்த சூரிய நமஸ்காரம் என்பது ஆஹ் ரொம்ப சிறப்பு வாய்ந்த ஒரு விஷயமா இருக்கும். அதே மாதிரி அதற்கு அந்த அந்த ஆத்மகாரகனுக்கு உண்டான பரிகாரங்கள் எக்கச்சக்கமா இருக்கு. அதுல ஹைலைட்டு சூரிய நமஸ்காரம். அதே மாதிரி சந்திர பகவானுடைய அம்பாள் அம்பாளை பௌர்ணமி நாட்கள் திங்கட்கிழமை விரதம் இருப்பது, அமாவாசை அன்று உணவருந்தாமல் விரதம் இருப்பது. நீங்க நல்லா வாழ்ந்த கணவன் மனைவி, வாழ்ந்த கணவன் மனைவி வயதாகி வாழ்ந்து வாழ்ந்து பேரம் பேத்தி எடுத்த கணவன் மனைவி உண்மையா நேர்மையா அன்போட எந்த ஒரு துரோகமும் குற்றமும் கணவன் மனைவிக்குள் இல்லாமல் வாழ்ந்த தம்பதிகள். ஆம்பளை வந்து பாத்தீங்கன்னா அமாவாசை அன்னைக்கு சாவான், பொம்பளை பௌர்ணமி அன்னைக்கு சாவாங்க. நீங்க கவனிச்சு பாத்தீங்கன்னா அந்த அந்த தாத்தா பாட்டி அமாவாசை பௌர்ணமி அன்னைக்கு தான் இறப்பாங்க. இதெல்லாம் இன்னைக்கு ஹிஸ்டரியில இருக்கு. எங்க அக்காவோட மாமியாரும் மாமனாரும் ரெண்டு பேருமே அமாவாசை பௌர்ணமி அன்னைக்கு தான் இறந்தாங்க.
தொண்ணூத்தி ஆறு வயசு. அந்த நாள் வரும்போது அவங்களுடைய ஆயுள் சொல்லுவோம், ஐயோ அமாவாசை வருது போயிரும்னு நினைக்கிறேன் அப்படின்னு நினை அப்படின்னு பெரியவங்களாம் சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். இதெல்லாம் உண்மை. இல்லை பரிகாரத்துக்கு எடுத்து பாருங்க, சூப்பரா இருக்கும். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.